Evening வந்துட்டு என் பையனுக்காக சரி தோசை ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கோதுமை மாவு எடுத்திருக்கேன், 2 வாழைப்பழம், கூடவே காய்ச்சின பால், அப்புறம் நாட்டு சர்க்கரை. எனக்கு இதுதான் வச்சு தோசை பண்ண போகிறேன். 2 வாழைப்பழத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். ஒரு தோசை 2 தோசை அவ்வளோதான் வரும், அதுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இது மல்டி கிரைனா, அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே காய்ச்சின பால் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். பால் கொஞ்சமாக போதும், ஆனால் நிறைய வேண்டான்னுட்டு நான் நாட்டு சர்க்கரையை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பாலுக்கெல்லாம் பசங்களுக்கு இதுதான் கொடுக்குறது. ஏற்கனவே அதில் சுகர் இருக்கும் வாழைப்பழன்றதுனால. ஸோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன். இது நிறையா போட்டால் கூட இனிப்பு கிடைக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். தோசை மாவு பதத்துக்கு நம்ம மாற்றிக்க வேண்டியது தான், கரெக்டாக இருக்கும். இப்போ ஊற்றுனா கொஞ்சம் வேணா நம்ம மஞ்சள் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தான், அவங்கவுங்க இஷ்டம். தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. எனக்கு ஒரு 2 தோசைக்கு வரும், போதும். ஈவினிங் டைம்லேயே குழந்தைங்களுக்கு அதிகமாக கரெக்டாக இருக்கும். தவா வச்சுட்டு அவ்வளோதான், தோசை ஊற்றியாச்சு. ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். பாலெல்லாம் ஊற்றி இருக்கும் இல்லையா, பால் பின்ன பனங்கற்கண்டு கரெக்டாக 2 தோசைக்கு இருக்குது. ஏலக்காய் ஃப்ளேவர்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். சிம்மில் வச்சுருக்கேன். அப்போ உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும் இல்லையா, அதனால் குழந்தைக்கு கொடுக்குற ஐட்டம் நல்லா வேகணும்.
குழந்தைங்களுக்கு கொடுக்கறது. அதனால் நான் எப்போவுமே நல்லா பாயில் பண்ணி தான் கொடுப்பேன். இல்லைன்னா ஸ்டொமக் ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அதனால தான் நல்லா ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் 2 கிட்ஸ் இருக்காங்க. ஏதாவது சின்னதாக ப்ராப்ளம்னாலும் நம்மளை போட்டு வறுத்து எடுத்துருவாங்க. அதனால் பார்த்து பார்த்து கொடுக்குறது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. 8 மாத குழந்தையில இருக்கவங்களுக்கு கூட கொடுக்கலாம். என் பாப்பாவுக்கு நான் அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேறு எதுவும் சைட் டிஷ்ஷே வேண்டாம். இது நல்ல ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி கூட. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம், டின்னருக்கும் கொடுக்கலாம். பசங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். காலி ஆகிடுச்சி பாருங்கள். ஏன்னா நான் டின்னருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன்.